எல்லாத்துக்கும் வணக்கம். வாழ்க்கையில் ஏன் சிந்திக்கணும், ஏன் நம்பணும், யாரை நம்பணும் என்பதை இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில திரையுலகில் முடிசூடா மன்னனாக விளங்கியவர் யார்னா சார்லி சாப்ளின். இவர் எழுதிய நூலில் நம்பிக்கைன்னா எப்படி இருக்க வேண்டும் என்பதை கீழ்கண்டவாறு குறிப்பிடுறாரு. அவர் ஃபஸ்ட்டு சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களை நம்பணும் என்ற அந்த ஒற்றை வார்த்தை மட்டுமே. அப்படி அவர் நினச்சனால தான் ஒருவேளை உணவுக்காக தெருவில் அலைந்த போது கூட இந்த உலகில் நான் மிகச்சிறந்த நடிகனாவேன் என்று நினச்சதுனால தான் ஒரு சிறந்த நடிகனை ஆகிறாரு சார்லி சாப்ளின். அதனால் ஒருபோதுமே எடுத்த காரியத்தை கைவிடவே கூடாது. ஏன்னா ஒரு பெரிய நெருக்கடியில் தான் இறைவன் வெற்றி பெறுவதற்கான வழிகளையும் வகுக்கிறாரு. எப்படி ஒரு பிரசவ வேதனை இல்லாமல் ஒரு குழந்தை பிறக்க முடியாதோ அது போல தான். எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா, கோபத்தை குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னாவே பல பிரச்சனைகளை போய் மாட்ட மாட்டோம். இப்போ நம்ம யார்கிட்டயாவது பேசுகிறோம் அப்படின்னா மனசில் பட்டதை எல்லாமே பேசக்கூடாது, நிதானமாக தான் பேசணும். ஏன் அப்படி பேசணும் அப்படின்னா, ஈஸியாகவே நம்ம எந்த கேரக்டர் அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஒரு பெரிய மரத்தை கூட ஒரு சிறிய வெட்டுக்களால் வீழ்த்த முடியும். எப்படி ஒரு அடி மேலே அடி வச்சோன்னா அம்மி நகருதோ அது போல தான். எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, மழை பெய்யுது, அது நம்மளுடைய வேலைக்கு தடையாக இருக்குது. மழையை போய் அப்போ நிறுத்த முடியுமா? முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மழை பெய்யுது, அது தவிர்க்க முடியாத ஒன்று விஷயமாக ஏற்றுக்கொண்டு வேறு வேலையில் போய் கவனத்தை செலுத்தணும். எப்பையெல்லாம் நம்ம தவிர்க்க முடியாத விஷயத்தை ஏற்றுக்கிற பழகிக்கிறோமோ அப்போ தான் நமக்கு மெச்சூரிட்டி ஒன்றே வருது. ஸோ அதனால் நீங்களும் கொஞ்சம் சிந்தித்து வாழ்க்கையில் முன்னேறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோ subscribe பண்ணிக்கோங்க. Thank you.